வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோங்க. நிறைய பேர் கேட்குறது உண்டு. இப்போ வந்து வாயால் வார்த்தையால் ஒரு சாபம் சொல் விடுறது, இல்லை வந்து மண் அள்ளி போட்டு சாபம் விடுறது, அந்த மாதிரி விடும்போது சாபங்கள் வந்து பலிக்குமா அப்படின்னு சில பேர் கேட்குறது உண்டு. கண்டிப்பாக பலிக்குங்க. நீங்கள் வயசில் பெரியவங்க இல்லை சின்னவங்க, நல்லவங்க கெட்டவங்க, அப்புறம் வந்து எந்த விதமான ஒரு இதுவும் இல்லைங்க, ரூல்ஸும் இல்லை இதில். ரொம்ப மனநொந்து, உங்கள் மேலே ஒரு தவறும் இல்லை, ஆனால் நீங்கள் ரொம்ப மனநொந்து ஒரு சாபம் விடுறீங்க, அவன்லாம் நல்லா இருப்பானா அப்படின்னு நம்ம சொன்னாலே அந்த வார்த்தையே பலிக்குங்க. அதே மாதிரி ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அவங்க உங்கள் மேலே ஒரு குற்றமும் இல்லை, ஒரு தவறுமே இல்லை, ஆனால் வந்து அவங்க அந்த மாதிரியான உங்களை மனவேதனைக்கு உள்ளே ஆக்கிட்டாங்கன்னு நினைக்கும்போது நீங்கள் மண் அள்ளி போட்டு நீங்கள் நாசமாக போயிடுவ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தாங்கன்னா அந்த வார்த்தை பலிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பலிக்குங்க. அந்த மண் அள்ளி போட்டுட்டாங்கன்னா இதில் என்னங்க இருக்குது? ஒரு பிடி மண் அள்ளி போட்டால் என்னங்க அது பெரிய ஆயுதமாங்க? அப்படி ஏதாவது தாக்கிருமா போயிருமா அப்படின்னு சில பேர் விதண்டாவாதம் கூட பேசுறதுண்டு. ஆனால் உண்மையிலேயே எப்படின்னாங்க, ஒரு ஒரு உயிர் வந்து ரொம்ப மனவேதனைப்பட்டு அவங்க தவறே செய்யலை, ஆனால் அவங்க மேலே அப்படியான ஒரு குற்றம் வருது, இல்லை அவங்களுக்கு அவங்களுக்கு அங்கே ஒரு சூழ்நிலை அந்த மாதிரியான அமையுது அப்படின்போது அவங்க ரொம்ப மனவேதனையில் அந்த இது பண்ணும்போது கண்டிப்பாக அந்த அந்த மண்ணுக்கான சக்தின்றது கண்டிப்பாக இருக்குங்க. அவங்க வந்து மண்ணோடு மண்ணாக போயிடுவாங்க அப்படின்றது தான் அந்த மண் அள்ளி போடுறதுக்கான விஷயமே. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பண்ணிட்டா அவங்க வந்து திரும்பி அவங்களோட பேசலாமா பழகலாமான்னா உறவாடலாமான்னா கிடையாது, கூடாது. அது மாதிரி இருக்கக்கூடாது. அது அவங்களுக்கு அதுக்கப்புறம் அவங்க உறவாடினாங்கன்னா இவங்களுக்கே அந்த சாபம் வந்து திருப்பி அடிக்க வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி சூழ்நிலைகளில் என்ன பண்ணணும், இப்போ வந்து உடன் பிறந்தவங்க அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க, இல்லை சொந்த பந்தங்களுக்குள்ளே அது மாதிரி மண் அள்ளி போட்டாங்க ஒரு கோவம் சண்டையில் அப்படின்னு வச்சுங்களேன், அவங்க வந்து அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணிடணும். பரிகாரம் பண்ணி அந்த ஒரு அபிஷேகம் பண்ணி அந்த தெய்வத்துக்கு ஒரு ஆடை சாத்தி அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பூ அரிசி எடுத்து நீ நல்லா இரு, நான் நீண்டு ஆயுளோடு வாழு அப்படின்னு இவங்க வாயால் அவங்களையும் அவங்க வாயால் இவங்களையும் சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டா அந்த மாதிரியான சாபங்கள் வந்து மனதார சொல்லணும், நீ நல்லா இரு அப்படின்னு அவங்க சொல்லும்போது அந்த சாபம்ன்றது போயிடும்ன்றது நம்பிக்கையாக சொல்கிறாங்கங்க. அது மண்ணை தானே அள்ளி போட்டாங்க, அதில் என்ன இருக்குது, அதை ஏன் தூ அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காமல் விட்டுட்டாங்கன்னா அது என்ன ஆகும்னாங்களா, அந்த குடும்பத்தை வந்து அந்த சாபம் வந்து விடவே விடாதுங்க. மண்ணை அள்ளி போட்ட சாபன்றது அவங்க மண்ணோடு மண்ணாக போவாங்க அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தமே. அப்படி என்ன ஆகும்னா நிர்மூலமாயிரும், அந்த வீடு வந்து தலைகீழாயிரும். வசதி படைச்சவங்களாக இருந்தால்.